சிக்கன் பிரியாணி சாப்பிடுவீங்களா?
அதெல்லாம் சாப்பிடுவோம்.
டேய் கொஞ்சம் டீசெண்டாக சாப்பிடுங்கடா. ஐயோ
ஏ என்ன டீசெண்டாக அன்டீசெண்டாக பண்ண முடியாது. எங்களுக்கு எப்படி சாப்பிட முடியும் அள்ளி சாப்பிடுவோம்.
ஐயோ,
வீட்டுக்கு
ஏ தம்பி, ட்ரெஸ்ஸை தான் விலகினா சொல்லிடு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், அப்படியே எடுத்துறாங்க.
அட எவனும் பார்க்க மாட்டான்டா, அப்படியே போட்டு விட்றா.
அப்பெல்லாம் இல்லை, கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும்ல.
உன் புருஷனே பார்க்க மாட்டான்.
சரி, இது ஏன் எம்டியை காலி பண்ணு, காலி பண்ணிட்டு.
ஏ மென்டலே,
என்னடா பார்க்குற, சாப்பிட்றா?
இலையெல்லாம் சாப்பிட்றது நாங்கள் சாப்பிட்டா அப்பதையே
ஐயோ சாப்பாடு இல்லையா? இருறா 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 வைக்கிறேன்டா.
இலையெல்லாம் நாங்கள் சாப்பிட்றது இல்லை.
போதுமா? இன்னும் கிட்டுமா?
போதும் போதும் போதும்.
இன்னும் கொஞ்சம் கொஞ்சம். சரி சாப்பிட்டு கேட்கணும், கூச்சப்படக்கூடாது. அப்புறம் ஷீலா
மொழி ம்
அம்மா இங்க வாயேன்
தம்பி, எடிட்டிங்கில் இந்த சீனை மட்டும் கட் பண்ணி தூக்கி எறிஞ்சிரு.
பாரு மாமா.
மூஞ்சியும் மொகர கட்டையும்.
இப்போ கோவப்பட்டு போனோம்னா இலையில இருக்கிறது மிச்சம் ஆயிரும், மீ மீதி ஆயிரும்ல. சாப்பிட்டு அப்புறமா தனியாக கோவப்பட்டுக்கிறேன்.
சூப்பர், எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு வந்துரு.
என்ன ஒரு பாலிசி.
அதெல்லாம் பேக் பண்ணிட்டு வா.
இந்தா. ஏய் நக்காண்டி நக்காத. ஐயா இங்கே பாரு, இதை நக்கிட்டு இருக்குது பாரு.
சூப்பரா இருக்கு. நீ ரொம்ப கொடுத்து வச்சோட பொண்டாட்டிக்கு போற வளகாப்பு போடலாம்.
உங்க வீட்டு மாதிரி நினச்சிக்கிங்க, இல்லை வீட்டில் அப்படி
கையில
ஏதோ வளகாப்பு போடுறியா,
தான் சாப்பிடணும்.
ரீட்டுக்கு போடுவோம்ல.
வளையல் போடுறியா? ஏன் வளர்ற, ஏன் குடிச்சிருக்கியா?
நீ வாங்கி பொண்டாட்டிக்கு வா. நீ குடிச்சிருக்கண்ணா
ஆ ஏடா சாப்பிட்டு முடிச்சுட்டு கோச்சிக்கிட்டா அப்புறம் என்னடா அர்த்தது?
சோறு போட பாவம்.
நான் கோவிச்சுக்கல, நான் சாப்பிட்டு முடிச்சு தான் கோவிச்சுக்குவேன்.
வேற ஏதோ ஏதோ டைலாக் பேசுகிற.
கரண்டி வச்சு வச்சுக்கிட்டு இருக்கான் பாரு, இப்படி தட்டணும், அப்படி இப்படி தூக்கி
ஆடா வெண்ணையே,
மாமா அள்ளி சாப்பிடு மாமா. குண்டா வைக்கிறது கஞ்ச பையன்.
எடுத்துக்க, குண்டா எடுத்துக்க, குண்டா எடுத்து சாப்பிட வேண்டாமா?
ஆடா பாவி, இவ்வளோ பெரிய லெக் பீஸ் உங்கள் வாயை கூப்பிட்டு வந்தா தான் எங்கே போகிறது?
இவ்வளோ பெரிய லெக் பீஸ் எடுத்துட்டு வரதுக்கு என்ன?
இவ்வளோ பெரிய லெக் பீஸுக்கு நான்.
நீ வந்து
ஷீலா உட்காருங்க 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 உட்காருங்க, சாப்பிட்லாம். நம்ம வீட்டுக்கு வந்தால் சாப்பிடாம எப்படி போக முடியும்? உங்கள் வீட்டுக்கு வந்தால் மட்டும் சாப்பிட வச்சு அனுப்புறீங்களா?
போடுங்க.
ஆ நிறையா நிறையா சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உட்காருங்க. ம் சங்கர் பாஸ், ம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. உட்காருங்க, எப்படி உட்காருங்க. ம்
ஏதோ பேதி மாத்திரெல்லாம் கலக்கல இல்ல,
அப்படிலாம் ஒன்றும் கலக்க மாட்டோம், அதெல்லாம் ஒரு டவுட்டும் போட வேண்டாம்.
டவுட்டா இருக்கு.
Guys okay.
அப்படி ஏதாவது கலந்துருந்தா தனியாக வச்சிருங்க சீலா.
ஆ ஷீலா கோஷல் அவ்வளோதானே. பாரு உன் புருஷன் ஒன்று போட்டு தர பார்க்குறான். Guys okay, ஷீலாக்கோ சங்கர் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பாடு போட்டு பரிமாறி அவங்கள வந்து வயிறார வீட்டுக்கு அனுப்பி வைக்க போகிறோம். ஷீலாவோட அம்மா வந்து நம்மளை நல்லாவே கவனிச்சிக்கிட்டாங்க. ஸோ வந்து நம்மளும் அவங்கள கவனிச்சிக்கணும்ல. சரி reetha வையெல்லாம் சாப்பிட வை, நல்லா வயிறு நம்ம சாப்பிடணும். என்ன சிக்கன் பிரியாணி சாப்பிடுவீங்களா?
அதெல்லாம் சாப்பிடுவோம்.
அவசர அவசரமாக போய் எடுத்துகிட்டு வந்துட்டேன். டேஸ்ட்டு கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்க. நீ ஒரு நாளைக்கு அவசரமாக எடுத்துகிட்டு வந்தது. கூச்சப்படுவியா?
சாப்பிட்ற விஷயத்துல மட்டும் கூச்சப்பட மாட்டேன், வேற எல்லா விஷயத்துலையும் கூச்சப்படுவேன்.
ஆ ஓஹோ.
ஆ
ஷீலா
இது என்ன இது என்ன கல் உருண்டையா?
ஸ்வீட், அது ஸ்வீட்டு. நம்ம வீட்டுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்க ஷீலா. ஸோ வந்து ஸ்வீட் ஃபஸ்ட் சாப்பிடுங்க. சங்கர் ப்ரோ சாப்பிட்ருக்காப்புல.
செகண்ட் டைம் வந்துட்டேன், அதனால சிக்கனை ஃபஸ்ட் சாப்பிட்றேன்.
ஆ சரி சிக்கன் சாப்பிடு சாப்பிடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சங்கர் எப்படி இருக்குது சிக்கன் பிரியாணி?
ஆ சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கா?
ம்
கொஞ்சம் ஆறி போச்சா இல்லை சரியாக போச்சா? ஷீலா எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு சொல்லுங்க பார்க்கலாம்.
ம் பக்கத்துல குடி வந்துடலாம் போலயே, அந்த அளவுக்கு நல்லா இருக்கு.
ம் ஆ அந்தளவுக்கு நல்லா இருக்கா? நல்லா இருந்தா சரி. சங்கரி கறி அள்ளி சாப்பிடு, சாப்பாடு மட்டும் சாப்பிடாத.
கறியலி சாப்பிடு, கூச்சம் போடக்கூடாது நம்ம வீட்டில், சரியா?
ம்
நீங்க வந்து கொடுத்து வச்சவங்க.
போயிட்டுருக்கு. என்னத்தை கொடுத்து வச்சேன்?
ஏன்னா உங்க பொண்டாட்டி வந்து அவ்வளோ அழகாக சமைக்கிறாங்கல்ல, உங்க மிஸ்ஸஸ்.
ஆ அப்படியா? உனக்கு என்ன நல்ல சர்டிஃபிகேட்லாம் கொடுக்குறாங்க?
நீ தான் சொல்ல சொல்லவே மாட்டேங்கிறல, நல்லா இருக்கு.
நம்ம ஒய்ஃப் கிட்ட வந்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டா கொஞ்சம் அட்டாளியில் ஏறிடுவாங்கன்னா தான் நான் அதெல்லாம் இது பாராட்டுறது கிடையாது.
பா அதாவது ஒய்ஃபை வந்து அப்பப்போ பாராட்டணும்.
ஆ கரெக்டாக சொல்கிறேன்.
இது நல்லா இருந்திருக்கு, நல்லா இருக்குன்னு அது சொல்லணும், பாராட்டணும்.
இவர் பாராட்டுறா, அப்படியே இவர் பாராட்டுவாரா?
அது பாராட்டுறது கிழிச்சிட்டாலும் அப்ப எல்லா ஹஸ்பண்டுமே அப்படிதான்.
அப்புறம்
எல்லாரும் அப்படிதான்.
நல்லா தான் இருக்கும். பாராட்டினோம்னா அடுத்த நாள் உப்பு இருக்காது, உரப்பு இருக்காது.
ஆ
ஆ
வடி ஒன்று வீட்டுக்கு தானே வந்தாகணும்.
உனக்கு சோறே இருக்காது.
இல்லை வீட்டுக்கு தானே வந்தாகணும். நான் பேசிக்கிறேன்.
ம்
இவங்க வந்து நல்லா செஞ்சுருக்காங்க, பிரியாணி சூப்பராக இருக்கு. ஆனால் உனக்கு இப்போதைக்கு கிடைக்காதுன்னு வச்சுக்கியேன், நான் தூக்கிட்டு குண்டா தூக்கிட்டு ஓடிடுவேன்ல.
ஏன் சாப்பிட்ருவேன் நான், ஏன் கிடைக்காது? ஓ ரைட், சரி சரி சரி, சாப்பிட்டா சரி.
அதனால
நான் அப்புறம் சாயந்தரம் கூட செஞ்சு சாப்பிட்டுக்கிறேன், நீங்கள் சாப்பிடுங்க.
ம்
இந்த மாதிரி இந்த குசும்பு வேலை கூடி கும்மி அடிக்கிறதெல்லாம் இருக்கக்கூடாது.
ஆ
எல்லாம் கொஞ்சம் கேட்குற மாதிரி தெளிவாக பேசுங்க.
டேஸ்ட்டாக இருக்கான், பார்சல் கிட்ட எடுத்துகிட்டு போகலாமான்னு கேட்டது.
பார்சலா? அவ்வளோதானே உங்களுக்கு? இன்னும் ஒரு ரெண்டு கிலோ எடுத்துகிட்டு வரேன் சிக்கனை, செஞ்சு கூட கொடுக்குறேன், எடுத்துகிட்டு போங்க.
ஊர் தாவுறது, பறக்கிறது, குள குளம்னு இருக்கிறது, பிதுங்கிறதெல்லாம் எங்க?
அவ்வளோதானே?
ம் சொல் திடீர்னு பார்க்கணும்னு தோணுச்சு வந்துட்டோம்.
சொல்லிட்டு வந்தீங்களா? எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு வந்தீங்களா?
அதுவும் அட்ரஸ் தேடி கண்டுபிடிச்சி வந்துருக்குறோம்.
அதை தான் சொல்கிறேன், நெக்ஸ்ட் டைம் சொல்லிட்டு வாங்க, நான் எல்லாமே ரெடி பண்ணி வைக்கிறேன்.
நீங்கள் வேறு வீடு மாறிட்டீங்கன்னு சொன்னாங்க, கண்டுபிடிச்சிட்டு வந்திருக்கிறோம்.
ம் ம் சந்தோஷம்.
அடுத்த டைம் ஊறுறது, தாவுறது, பறக்கிறது, குள குளம்னு இருக்குது, பிதுங்கிறது எல்லாம் வேணும். என்ன மாமா?
இதுங்கிறதா?
ஒன்றே ஒன்று டவுட்டு, அந்த தாவுறது இருக்குல்ல, அது என்னன்னு தெரியுமா?
ம் ம் தவக்கால?
ஆஹா, குதிக்கிறது.
ஆ தவக்கால் கறி தானே கேட்டேன். ஆ
தாவுறதுன்னா என்னன்னு தெரியுமா?
ஆ சொல்லுங்க.
குரங்கு மட்டும்தான் தாவும்.
குரங்கா?
ஆ
ஓ, குரங்கு கறி வேணுமா? அதெல்லாம் யாராவது சாப்பிடுவாங்களா?
அப்புறம் தாவுறதுன்னா அப்புறம் எது தாவுது?
சோபா முடியலைங்க என்னால்.
அதான் இவ்வளோ முடி இருக்குல்ல
ஷீலா, இப்போ தானே ஸ்டார்டிங் ஸ்டேஜ் இது, போக போக தெரியும், போக போக.
பாருங்க. எங்களுக்கு இன்னும் வந்து அந்த அந்த குசுமுத்தனம் மட்டும் விட்டு போகலை. விருந்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு பயமா இருக்கு சாப்பிட்றதுக்கு, ஏதாவது கலந்து வச்சிருப்பாரான்னு தெரியல.
அப்படியெல்லாம் எங்கள் வீட்டுக்கு வந்தவங்களுக்கு கலந்தெல்லாம் வைக்க மாட்டேன், கவலைப்படாதீங்க. அப்படிலாம்
பின்னாடி அங்கே டர்ரு புருன்னா உன்னை தான் குடிப்பேன்.
சாப்பிடும்போது ஏடா உன் பொண்டாட்டி இப்படி?
நாங்கள் தான் சாப்பிட்றோம், நீ சாப்பிடல.
ஆ
நான் அப்புறம் சாப்பிடுவேன்ல. அங்கே எப்படி இருக்கு?
ம் சூப்பராக இருக்கு.
ஆ ஷீலா எப்படி இருக்கு சாப்பிட? ம் சி ஏடா அண்டா எடுத்து கொடுப்ப, இப்படியா எடுத்து கொடுப்ப, சி சாப்பிடுன்னு.
நீ ஒரு ரூபாய் சாப்பிட்டு பாரு.
நீ சாப்பிடு.
எப்படி கொடுத்து நான் அண்டை கூட்டுறாருல,
இல்லை பரவாயில்ல, ரைட்டு. ஷீலா உன் பொண்டாட்டி ஊட்டி விட்றா.
ம்
ஏ ஆமாம், நீங்களாம் ஊட்டி விடுறத பார்த்து ரொம்ப நாளாச்சு, ஊட்டி விடு.
ம்
நீ நவுந்துக்க ஊட்டுங்க.
ம் இரு இரு. ம்
ம்
இப்படிதான் சிந்தாமல் டீசெண்டாக ஓட்டணுமா இல்லையா?
ஏண்டா இது இது எதுலேயோ பார்த்த மாதிரி இருக்கு, இப்படி எடுத்து அப்புவாங்களே வாயில.
ம்
டேய் கொஞ்சம் டீசெண்டாக சாப்பிடுங்கடா. ஐயா
ஏ என்ன டீசெண்டாக அன்டீசெண்டாக பண்ண முடியாது. எங்களுக்கு எப்படி சாப்பிட முடியும்? இப்படி அள்ளி இப்படி சாப்பிடுவோம்.
ஐயோ
வீட்டுக்கு வந்தவங்கள எப்படி வேணால் சாப்பிடணும்னு சொல்லணும்.
ம்
அது இப்படி சாப்பிட அப்படி சாப்பிட ரூல்ஸ் போடுறது.
ரைட்ரா, கொஞ்சம் டீசெண்டாக சாப்பிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். வீடியோலாம் எடுத்துக்கிட்டு இருக்கு.
இதுக்கு மேலே என்ன டீசெண்ட்டு?
சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க
இப்படி அள்ளி இப்படி திங்கணும், வக்கு வக்குன்னு திங்கணும்.
சாப்பிடு.
சாப்பிடுங்க.
அப்புறம் நல்லா சாப்பிடுங்க நல்லா சாப்பிடுங்கன்னு சொல்றீங்க, அப்புறம் எப்படி சாப்பிட்டா என்ன?
என்ன கள்ளங்கப்படம் இல்லாமல் ரெண்டு பேர் இருக்காங்க அந்த ஒரு வார்த்தைக்காக.
உங்கள் வீடு மாதிரி நடந்துக்கன்னு சொன்னல, எங்கள்
ஆ
ஆ ஆ
வீட்டில் இப்படி தான் நாங்கள் ஊட்டுவோம்,
எப்படி மூஞ்சில் சாணி அடிக்கிற மாதிரி அடிச்சுவீங்களா?
சிந்தாமல் சிதறாமல் ஊட்டுவோம்.
சரி சாப்பிடு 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 சாப்பிடு.
ஏ தம்பி, ட்ரெஸ்ஸை தான் விலகினா சொல்லிடு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், அப்படியே எடுத்துறாங்க.
அட எவனும் பார்க்க மாட்டான்டா, அப்படியே போட்டு விட்றா.
அப்பெல்லாம் இல்லை, கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும்ல.
உன் புருஷனே பார்க்க மாட்டான்.
நீ இருக்கிற வரைக்கும் எங்க பாப்பா ஃபர்ஸ்ட் நைட்டே நடக்கல.
ஐ இப்போ ஃபஸ்ட் நைட்லேயே இருக்காடா. இதை ஒன்றானா என்ன ஆகுறது? ம் சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
இப்போ என்ன திங்கணுமா வேண்டாமா? நோய் நோய் நோயின்றதா நாங்கள் என்ன பண்ணுறது?
திங்கிறதுன்னு சொல்லக்கூடாது, சாப்பிடணும்னு நான் டீசெண்டாக சொல்லணும்.
ஆ சாப்பிடவே விட மாட்டேங்கிறாங்க. அங்கே வந்து குசலம் மூட்டுறாப்புல, அவர் எடுத்துக்கிறாரு எந்திரிலேருந்து.
இல்லை நான் இது வரைக்கும் நான் கம்முன்னு தான் இருந்தேன். இந்த ட்ரெஸ்ஸு விலகுது அதெல்லாம் அப்படி எடுத்துறாதன்னு சொன்னேன்ல.
ஆமாம், ட்ரெஸ் எல்லாம் நீ ட்ரெஸ் எல்லாம் கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்.
அவன் கேமராமேனு கண்ணை மூடித்தான் உன்னை வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கான்.
ம்
சரி இது ஏ எம்டியை காலி பண்ணு, காலி பண்ணிட்டேன்.
ஏ மென்டலே,
என்னடா பார்க்குற, சாப்பிட்றா?
இலையெல்லாம் சாப்பிட்றது நாங்கள் சாப்பிட்டா அப்பதையே
ஐயோ சாப்பாடு இல்லையா? இரா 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 வைக்கிறேன்டா.
இலையெல்லாம் நாங்கள் சாப்பிட்றது இல்லை.
அப்படியா?
ஆனா ஆடா.
ஆ
ஐயோ சாரிங்க, சாரி ஷீலா, சாரி சாரி.
ம் போதும்
சாப்பிடுங்க. போதுமா? இன்னும் கிட்டுமா?
போதும் போதும்
இன்னும் கொஞ்சம் கொஞ்சம்.
போதும்.
சரி சாப்பிட்டு கேட்கணும், கூச்சப்படக்கூடாது. அப்புறம் ஷீலா, இந்த வாழ்க்கையில் பழசெல்லாம் நடந்ததெல்லாம் நினச்சி விட்டுருங்க.
ம்
இனிமேல் புதுசாக நடக்கும் என்னால்,
ம்
உன்னாலையா பார்த்தீங்கன்னா அப்போ உன்னால ஆபத்து இருக்குன்ற ஜாடையே சொல்ல வர்ற.
அதை மைண்டில் ஏற்றிக்கங்க. இதுக்கு மேலே ஆபத்துன்னு சொல்ல வரல, ஆபத் பாண்டவனா வந்து நிற்பேன்னு சொல்ல வர்றேன்.
ஆபத்து பண்ணி அதெல்லாம் போஸ்ட் பண்ணி இல்லை பண்ணி கேட்டிருக்கேன். எதுனா ஆபத்து பண்ணியா?
ஆபத் பாண்டியன் அப்படின்னா ஆபத்து டைமில் வந்து பாண்டியனா வந்து காப்பாற்றுவேன்.
ஓ எங்களை கஷ்டப்படுத்துறதுக்கு பரிகாரம் தான் இந்த பலகாரம். ம்
இது பலகாரமா உனக்கு?
இப்போ இது என்னது
பலகாரம்னா சாப்பாடும் பலகாரம் தான். அந்த இடத்துல ஓரத்தில் பலகாரம்.
அது ஸ்வீட்டு.
மாமா?
ம் இது பலகாரம்.
தார் மிட்டாய் மாமா, இது தார்
ம்
தாறு மிட்டாய்.
மிட்டாய்.
இது மலேசியா ஸ்வீட்டு.
ஆ இதெல்லாம் பிஸ்கட் வாங்கிட்டு வந்துருக்குறீங்க.
மலேசியா போயிட்டு வந்திருந்தால் அப்பா வாங்கிட்டு வந்திருந்தேன்.
இது அங்கிருந்து ஆட்டை போட்ட
ஆட்டை போட்டேன், வாங்கிட்டு வந்ததுங்கிற ஆட்டை போட்டதுங்கிற.
நீ மொழியே மாமா, மொழியே சரியில்லை, ஏதோ பண்ணிடுவான் போல.
உங்கள் புத்தியில் அப்படி தான் இருக்கும். உங்கள் மொழியோடவா என் மொழி சரியில்லை.
ம் கண்ணு வச்சுக்கிட்டே இருக்கான்.
ஆ ஆ ஆ கண்ணு வைக்கிறாங்க உங்கள் மூஞ்சில்.
சாப்பிடும்போது அப்படி தான் இருக்கும் மொழி.
அம்மா வாயேன்,
ம்
தம்பி எடிட்டிங்கில் இந்த சீனை மட்டும் கட் பண்ணி தூக்கி எறிஞ்சிரு.
எதுக்கு
இல்லை ஒரு வேளை இருந்துச்சு அப்படின்னா நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி யாரும் பார்க்காதீங்க.
எல்லாரும் பாருங்க, ஊட்டு விட்டா என்ன தப்பு பாரு மாமா.
மூஞ்சியும் மொகரக்கட்டையும்.
சாப்பிட வச்சு அசிங்கப்படுத்தக்கூடாது.
ஏய் அப்படி இல்லைடா இது.
நான் மாமா சாப்பிட மாட்டேன், நெஞ்சு நான் கிளம்புறேன், எனக்கு வேண்டாம் சாப்பாடு வேண்டாம்.
சரி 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 சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஓ இலையில ஒன்றும் இல்லையா, அதனால தான் போகிறேன் போகிறேங்கிறியா? அப்படி சொல்லு. டேய் நீ ஏன்டா வாந்தி எடுத்து வச்சிருக்க?
நீ மட்டும் போ, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வர்றேன் கோவப்பட்டு.
உள்ள குண்டான சோறாக்கி வச்சிருக்காங்க, அதை காலி பண்ணிட்டு வா.
இப்போ கோவப்பட்டு போனோம்னா இலையில இருக்கிறது மிச்சமாயிரும், மீ மீதி ஆயிரும்ல. சாப்பிட்டு அப்புறமா தனியாக கோவப்பட்டுக்கிறேன்.
சூப்பர், எல்லாத்தையும் சாப்பிட்டு வந்துடு.
என்ன ஒரு பாலிசி.
அதெல்லாம் பேக் பண்ணிட்டு வா, நைட்டு கடிச்சுக்குவோம்.
சரி இலையை எடுத்துகிட்டு போயிருங்க, அப்படியே இலையோட பேச மடிச்சுக்கிறது.
இலையெல்லாம் இருக்கணும்னா கௌரவமாக இருக்காதுல்ல, அதுதான் நல்லாயிருக்கும்.
ஸோ கைஸ் சாப்பிட வச்சு நான் திட்டிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க, சும்மா ஜஸ்ட் ஃபன்னுக்காக நான் பேசிகிட்டு இருந்தேன். வயிறார சாப்பிட்டோம், நம்ம வீடு தேடி வந்திருக்காங்க, சாப்பிட வச்சு தான் அனுப்பணும்.
தூக்குவாளி அடுத்த வாரம் வரும்போது கொண்டு வர்றோம்.
நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன் புரியாமல் தூக்கோழி கீக்கோழிங்கிறான் பார்த்தீங்களா அவன். இதுவும் சேர்ந்து பைத்தியம் மாதிரி சிரிக்குது.
தூக்குவாளி அடுத்த வாரம் வரும்போது மறக்காமல் கொண்டு வந்துடுறோம்.
வசந்து அப்படின்னாவே வந்து கொஞ்சம் குறும்புத்தனம் இருந்தாலும் வந்து எங்களை ஓட்டிக்கிட்டுக்கிட்டே தான் இருக்கிறது அவரு எப்போ பார்த்தாலும். சரி, நல்லபடியாக வந்து எங்களுக்கு விருந்து வச்சாச்சு. சரி, அனிமலாக போக விடுவியாடா?
நீங்கள் அனிமலாக போங்க, அனிமலா.
அனிமல் என்னது?
எருமை மாட்டு மேலே ஏறி போகிறத அப்படி சொல்கிறோம்.
எங்களுக்கு கண்டிப்பா அனிமல் நடக்கும். கூடிய சீக்கிரம் வணக்கங்க, ஒரு குட்டி வணக்கங்க வரும். அப்போ தள்ளி உட்காரியா? ஒட்டுறான் பாருங்களேன், ஒட்டிக்கிட்டே உட்கார ஒட்டாண்டி.
சத்தியமாக சொல்கிறேன், இப்படிலாம் இப்போ ஒட்டுற மாதிரி இருந்தால் நான் வெளியே ட்ரைனேஜ் கூச்சி செத்து போயிடுவேன். உன் மேலே ஒட்டுறாங்க, உன் புருஷனே ஒட்ட மாட்டேன்.
உட்காரேன். பாருங்களேன், எப்ப பார்த்தாலும் இப்படிதான் பண்ணிக்கிட்டே இருக்கிறது எங்களை.
என்ன
எப்படா சமாளிக்கிற?
ம் தூக்குவாளி அடுத்த தடவை வரும்போது கொண்டு வந்துடுறேன்.
எந்த தூக்குவாளி கூட்டு போகிற?
பிரியாணி தட்டி கொண்டு போவோம்ல அந்த தூக்குவாளி.
சோபா reetha, biryani வேணுமா?
ம்
தூக்குவாளியில் போட்டு கொடுத்துட்ரு.
உன் ஒய்ஃப் எங்கடா காணோம், நிறைய போட சொல்றேன் இன்னும்.
விருந்தாளிக்கு வைக்கிறது கடவுளுக்கு வைக்கிற மாதிரி இருக்கிற மொத்தத்தையும் தட்டிடணும்.
சரி, அவ்வளோதானே உனக்கு ஆசை?
ஆ
இந்தா. ஏய் நக்காண்டி, நக்காத. அஜ்ஜா, இப்படிலாம் பண்ணாதீங்கடா, அப்புறம் எனக்கு சாப்பிட்ற மைண்டு வராதுடா.
ஒய்ஃப் சூப்பரா இருக்கு.
இங்கே பாரு, இதை நக்கிட்டு இருக்குது பாரு.
நீ ரொம்ப கொடுத்து வச்சோட பொண்டாட்டிக்கு போற வளகாப்பு போடலாம் கையில
உங்க வீட்டு மாதிரி நினைச்சிக்கிங்க இல்லை, வீட்டில் அப்படி தான் சாப்பிடணும்.
ஏதோ வளகாப்பு போடுறியா, வளையல் போடுறியா?
ரீட்டுக்கு போடுவோம்டா.
ஏன் வளர்ற?
நீ பொண்டாட்டிக்கு வாங்கி குடிச்சிருக்கண்ணா பாருமாமா, வீட்டுக்குள்ள அசிங்கப்படுத்துவியா?
ஏன் குடிச்சிருக்கியா? ஆ ஆன்ஸ் போட்டியா?
நான் கிளம்புறேன்,
கூ கூலி போட்டியே? எங்கே போகிற?
வெளியே போறேன்னா நீங்க சோறு போட மாட்டேங்கிறீல.
கோவிச்சுட்டு கிளம்புது சாப்பிடாம.
ஏன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு கோச்சிக்கிட்டா அப்புறம் என்னடா அர்த்தது?
சோறு போட பாவம்.
நான் கோவிச்சுக்கல, நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் கோவிச்சுக்குவேன்.
விடு, நீ வேற ஏதோ ஏதோ டைலாக் பேசுகிற.
கரண்டியை வச்சு வச்சுக்கிட்டு இருக்கான் பாரு. இது கடவுளுக்கு படைக்கிறதுன்னு இருக்கான் பாரு, கரண்டியை வச்சுக்கிட்டு இருக்க. கரண்டி கரண்டி முதல் எடு. கரண்டியை போட்டு அசிங்கப்படுத்துற.
எடுத்துட்டேன்.
இப்படி தட்டணும், அப்படி இப்படி தூக்கி
ஆடா வெண்ணையே,
மாமா அள்ளி சாப்பிடு மாமா. குண்டா வைக்கிறது கஞ்ச பையன்,
எடுத்துக்க. குண்டா எடுத்துக்க, குண்டா எடு.
ஆடா பாவி,
சாப்பிட வேண்டாமா?
கஞ்ச பையன்.
டேய் ஏன்டா இப்படி பண்ணுற? கொஞ்சம் டீசெண்டாக சாப்பிட்றா.
இருக்கிறதெல்லாம் உனக்கு தான். அப்புறம் இப்படி இப்படி எடுத்து போட்டுட்டு இருக்க.
மாமா மாமா இங்க இரு மாமா,
ஏய் பைத்தியம்,
நான் கண்ணு போட்டுரு மாமா.
இல்லை எனக்கு சாப்பாடு இல்லையேன்னு பார்க்குறேன்.
உனக்கு சோறு இல்ல ஒண்ணும் இல்ல.
இன்னொரு குண்டா இருக்குல்ல, அதை எடுத்துக்கணும் தட்டு.
ம் ஏய் அந்த குண்டாவை எடுத்துகிட்டு அப்படியே பக்கத்து வெளியே வெளியே ஓட்டுறி.
எது எதுக்கு?
இந்த பக்கம் வராத, வீட்டு பக்கம்.
அப்
தூக்கு வாளியில பேக் பண்ண சொன்னேன்.
தூக்கோழி வேணுமா? என்ன
சரி, அவங்க வீட்டுக்கு போய் சாப்பிடணும். ம்
அம்மா எலும்பு வந்து குட்டியா கொடுத்துட்டு அடுத்து பெருசா கொடுக்க சொல்லு.
இவ்வளோ பெரிய லெக் பீஸ் எடுத்துட்டு வரதுக்கு என்ன?
இவ்வளோ பெரிய லெக் பீஸ் உங்கள் வாயை கூட்டி வந்தால் தான் எங்கே போகிறது?
கோழி
இவ்வளோ பெரிய லெக் பீஸுக்கு நான்
நீ வந்து வீட்டுக்கு வந்து
கோழிக்கு எவ்வளோ அவ்வளோ பெரிய
ஆ ஆ கோழிக்கே கால் இவ்வளோதான்.
அசிங்கப்படுத்துற. இங்க பாருங்க, வீட்டுக்கு வந்தவங்கள அசிங்கப்படுத்துறாங்க.
நெருப்பு கோழி பிரியாணி போடுறது.
சரி, இனிமே நான் சாப்பிடல மாட்டேன் உங்க வீட்டுல, கிளம்புறேன் நான்.
அதான் சாப்பிட்டியே, எங்கடா கோச்சிட்டு போச்சாங்க?
கோவிச்சுட்டு போயிடுச்சுடா.
ஒன்றுமே இல்லைடா, ஒரு பறக்க கூட இல்லைடா. எங்கடா கோ சாப்பிட்ட வாட்டி என்னடா கோச்சிக்கிறீங்க? அது சாப்பிட்றதுக்கு முன்னாடியே கோச்சிக்கணும். டாய்
டேய், இப்படியே பார்த்துட்டு இருந்தால் வயிறு வலிக்குமா வலிக்காதா?
ஏ சாப்பிட்றேன், உன்னை வேணான்னு சொல்ல, கொஞ்சம் டீசெண்டாக சாப்பிட்றா. இன்னமும் வெகுளியாகவே இருக்கீங்களேடா.
டீசெண்டாக சாப்பிட்டா ஒரு மணி நேரம் ஆகும்.
சோபா ம்
சாப்பிட்டா சாப்பிட்டா
இனிமேல் உங்க வீட்டுக்கு நான் வரமாட்டேன்டா, அசிங்கப்படுத்திட்டே எங்களை.
நான்லாம் அப்பெல்லாம் படத்துல ஏன் வாந்தி எடுத்து வச்சிருக்கேன்?
இல்லை,
ஏன்டா ஒரு டீசென்சி இல்லை, இவ்வளோ நேரமாடா உட்காந்து திங்கிறது?
இதுக்கப்புறம் ஒரு பர்க்கர் நான் திங்க மாட்டேன். ம்.
டேய் எங்கடா பருக்க இருக்கு? டேய் பருக்க திங்க மாட்டியா? டேய் இங்க வா, எங்கே பருக்க இருக்கு? கைஸ் ஓகே ரைட்டு, என்னதான் ஃபோன் பண்ணாலும் சாப்பிட வச்சு அழகு பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் நேரம் சொல்லி அப்டேட் பண்ணுறேன். பாய்.